என்னையும் நயன்தாராவையும் சேர்த்து வச்சது dhanush தான் அப்படின்னு டைரக்டர் vigneshshivan ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. vijaysethupati nayanthara நடிப்புல vigneshshivan டைரக்ஷன்ல உருவான நானும் ரவுடிதான்ற மூவி மூலமா தான் vigneshshivan நயன்தாராவுக்கு நடுவுல பழக்கம் ஏற்பட்டது அப்படின்னும், அதுக்கு பிறகு இந்த பழக்கம் காதலா மாறி கல்யாணம் குழந்தைகள்னு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில நானும் ரவுடிதான் மூவில நயன்தாராவை நடிக்க வைக்க dhanush தான் ரெக்கமெண்ட் பண்ணாருன்னு அவர் சொன்னதால தான் nayanthara இந்த மூவில நடிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் மத்தவை எல்லாமே நடந்தது அப்படின்னு vigneshshivan ரீசன்ட் பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காரு. டைரக்டர் vigneshshivan அண்ட் nayanthara ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு மீடியாக்கு கொடுத்த பேட்டியில dhanush தான் நானும் ரவுடிதான் மூவியோட கதையை nayanthara கிட்ட சொன்னாருன்னு, நயன்தாராவுக்கு அந்த கதை ரொம்பவே பிடிச்சிருந்ததை அடுத்து அவங்க இந்த மூவில நடிக்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் சேதுபதியும் இந்த மூவியோட ஸ்கிரிப்ட் தனக்கு சரியா வருமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோட இருந்த நிலையில nayanthara நடிக்க சம்மதம் தெரிவிச்ச பிறகு அவரும் ஓகே சொல்லிட்டாரு. ஸோ இப்படிதான் இந்த படத்துல நானும் நயன்தாராவும் சேர்ந்து ஒர்க் பண்ணவும் பேசவும் பழகவும் ஒரு நல்ல வாய்ப்பா அமைஞ்சதற்கு dhanush தான் காரணம் அப்படின்னு அவங்க ரொம்பவே நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காரு டைரக்டர் vigneshshivan. அது மட்டும் இல்லாம இந்த பேட்டியில nayanthara sharukkhan பத்தி பேசும்போது பாலிவுட்ல ஒரு ரொம்ப பெரிய வெற்றி மூவில தான் இன்ட்ரோ ஆகணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேனோ, அந்த வகையில jawan மூவி சரியா அமைஞ்சதுன்னு ஷாருக்கானை பார்த்து தான் நாம எல்லாம் வளர்ந்துருக்கோம். அப்படிப்பட்ட நாம sharukkhan கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கும் போது அதை மிஸ் செய்ய முடியுமா? அவர் நல்ல நடிகர் அப்படி எல்லாம் தாண்டி அவர் பெண்களை ரொம்பவே மதிக்கிறவர் அப்படின்னு nayanthara அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க.